KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி நடக்கிறது. இந்த சனி பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசிக்கு வர்ற சனியினால வந்து அனைத்து ராசிகளுக்கும் என்ன விதமான தீய பலன்கள் நடக்குமோ அதுக்குரிய தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா சனியினுடைய பார்வையானது மூன்று ஏழு பத்து இந்த பார்வையின் மூலமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் தீய பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் சனி இருக்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கெடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதுக்கு எல்லாமே என்ன தீர்வுகள் என்று ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கன்னி ராசி நேயர்களே, சனியானவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு வருகிறார். ஏழாம் வீட்டுல வர்ற சனிக்கு பார்த்தீங்கன்னா கண்டச்சனின்னு சொல்லி பேரு. இந்த கண்டச்சனியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து குடும்பத்துல வந்து பல பிரச்சனைகள், அதே மாதிரி கணவன் மனைவிக்குடைய பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்துவார். ஆகையால இந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து சனியினுடைய பிடியிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சனியானவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால நிச்சயம் வந்து கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒருவர் பிரச்சனைகள் பண்ணா இன்னொருத்தவங்க வந்து அமைதியாக இருப்பது நல்லது. அப்பொழுதுதான் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். அதோட ஏழாம் இடம் பாத்தீங்கன்னா கூட்டு தொழிலை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா யாருடையுமே சேர்ந்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா பார்ட்னர்ஷிப் வச்சு புதிதாக கூட்டு தொழில் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயம் வந்து நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து ஏழாம் இடம் பாத்தீங்கன்னா நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுடைய நண்பர்களை விட்டு விலகி இருப்பது நல்லது. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். சனியானவர் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நிச்சயம் வந்து உங்களுடைய பெயர் புகழ்ல வந்து களங்கம் ஏற்படுவதற்கு முயற்சி செய்வார். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க செய்யற எல்லா காரியங்களிலுமே நிதானத்தோடு பொறுமையாக செய்வது நல்லது. அதே நேரம் நீங்க செய்யற எந்த காரியமா இருந்தாலும் அமைதியாக இருந்து செய்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி யார்ட்டையுமே வந்து வம்பு வழக்குகள் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அதன் மூலமாக உங்களுடைய பெயர் புகழ் கெடுவதற்கான வாய்ப்பை குறைக்க முடியும். அப்புறம் ஒன்றாம் இடம் பாத்தீங்கன்னா வயிறை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல வந்து என்னன்னா நீங்க கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா ஃபுட் பாய்சன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பல நாள் சமைத்த உணவை சாப்பிடுவது தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சனியானவர் ஒன்றாம் இடத்தை பார்க்கறதுனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களை வந்து ரொம்ப சோம்பேறியாக்க முயற்சி செய்வார். ஆகையால் நீங்கள் எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வாக்கிங் போறீங்களோ இல்ல ஆக்டிவா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க சனியினுடைய பிடியிலிருந்து விடுபட முடியும். சனியினுடைய மூன்றாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல விழுகுது. அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அப்பாவிடம் வந்து சண்டை சச்சரவுகள் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. அப்பா ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா நீங்க அமைதியாக இருந்து பொறுமை காப்பது நல்லது. இதன் மூலமாக அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அப்புறம் ஒன்பதாம் இடம் பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால இந்த சமயத்துல அதிர்ஷ்டம் சம்பந்தமாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஏன்னா நீங்க ஈடுபட்டீங்கன்னா நிச்சயம் வந்து நஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் லாட்டரி, ரம்மி, அந்த மாதிரி கேம்ல இந்த மாதிரி ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஒன்பதாம் இடம் பாத்தீங்கன்னா தந்தையின் வழி சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள்ல எதுவும் வில்லங்க எதுவும் இருக்குதா இல்ல டாக்குமெண்ட் எதுவும் இல்லையா அப்படிங்கிறத இப்பமே செக் பண்ணி பார்த்துக் கொள்வது ரொம்ப நல்லது. சனியினுடைய பத்தாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டுல விழுகிறதுனால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல புதிதாக எந்த ஒரு சொத்துக்களும் வாங்காமல் இருப்பது நல்லது.
ஏன்னா சொத்துக்கள்ல வில்லங்கம் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சமயத்தில் வாங்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா சனியினுடைய பார்வை வந்து நாலாம் வீட்டுல விழுவுறதுனால வண்டி வாகனங்களை பார்த்தீங்கன்னா அடிக்கடி பழுதுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் நாலாம் இடம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தையும் தாயாரையும் குறிக்கக்கூடிய இடம். அதனால முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சரி, தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சரி, ஆரம்பத்திலே வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க அப்படியே போட்டுட்டீங்கன்னா அது பின்னால வந்து பெரிய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் சாப்பிடுற சாப்பாட்டுல வந்து கவனமா இருக்கணும். அதே நேரத்துல வந்து நீங்க தூங்குற தூக்கமும் பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு மணி நேரமாவது தூங்குவதற்கு நீங்க பழகிக்கொள்ள வேண்டும். நாலாம் இடம் பாத்தீங்கன்னா உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை குறிக்கக்கூடிய இடம். ஆகையால முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மாணவ மாணவிகளுடைய படிப்புல வந்து கவனம் செலுத்துவது நல்லது. மாணவ மாணவிகள் வந்து டியூஷன் செல்வதோ அல்லது பெற்றோர்களுடைய மேற்பார்வையிலோ படிக்க வைப்பது ரொம்ப நல்லது. அப்புறம் நாலாம் இடம் பாத்தீங்கன்னா புதையலை குறிக்கக்கூடிய இடம். ஆகையால புதையலை நம்பி எந்த ஒரு விஷயங்களிலும் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. சனியானவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்புல பாத்தீங்கன்னா கவனம் செலுத்தணும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால நிச்சயம் வந்து படிப்புல வந்து உங்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்துவார். அதே நேரம் தீய நண்பர்களுடைய சகவாசத்தை நீங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். வெளியிடங்களுக்கு அடிக்கடி சுற்றுவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.